அங்க பாரு.
ஹாய் வேர்ஸ்,
இதான் தம்பி நீ ஃபர்ஸ்ட்
ஆ வாங்க, நான் போய் வச்சுட்டு போகலாம் வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். முருகன் கோயிலில் முதல் படை வீடு. இந்த முதல் படை வீடான இருங்க, அதான் செல்ஃபி எடுக்கிறேன். எப்படி திரும்பி திரும்பலாம் வாங்க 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 கிட்ட போயிட்டு. ஏற்கனவே நாங்கள் இந்த வருஷத்துலேயே ஒரு டூ டைம்ஸ் வந்துட்டோம் முருகன் கோவிலுக்கு திருப்பரங்குன்றம். இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்தோம் ஜூலையில். இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு வாங்க போயிட்டே போகிறேன், டைம் ஆகுது. இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் இந்த சுகந்தி அம்மா தான். ஒரே கோயிலுக்கு போயே தீரணும்னு காலையிலேருந்து தொல்லை பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதே சமயத்தில் நாங்களும் போகிறோம். முதல் படை வீடான முருகன் கோவில் வாங்க தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் போய் பார்க்குறோம். என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் இந்த வராங்க பாருங்க, இவங்கெல்லாம் முருக பக்தர்கள். ஹைவேஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம்ல ஒரு முருகர் இருக்கார் இல்லையா, அதோட மலை. அந்த மலையோட மேலே உச்சியில் லைட் போட்டிருக்காங்க. அந்த லைட் வந்து வேல் வடிவில் செட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம மேலே பார்க்குறோம். இந்த லைட்டு பார்த்தீங்களா, இது வந்து லைட்டு தான். ஆனால் தீபம் வச்ச மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகுது மலை மேலே. இந்த மலையில் தான் அப்படியே திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் தண்டாயுதபாணிக்கு கோவில் இருக்குது. இங்கே அந்த மலையிலேயே அப்படியே செதுக்கப்பட்ட ஒரு சிலை சிலையாக தான் காட்சியளிக்கிறார். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது தரிசனம்.
சொல்லிட்டு இருக்கிறேன்.
இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மலை ஹைவேஸ் கோயிலெலாம் பார்த்தாச்சு. சாமிக்கு சாமியை திருப்தியாக கும்பிட்டாச்சு.
திருப்தியா சாமி கும்பிட்டு கிளம்பிட்டு ஆ
நல்ல ஒரு அலங்காரம். ஆ நேற்று அபிராமி கேட்டேன்ல, இன்றைக்கி எடுத்துகிட்டு வராது. அப்போ பார்த்தீங்கன்னா நல்ல தரிசனம், நல்லா சாமி கும்பிட்டு வந்து திருப்தியாக உட்காந்துருக்கோம். இப்போ அடுத்த ப்ரோக்ராம் எங்கம்மா? மதுரை மீனாட்சி அம்மனா?
போயிட்டு அன்ரிசர்வ் ட்ரெயின்ல ஏறி
ஆ பஸ்ஸை பிடிச்சிட்டு அன்றி சார் ட்ரெயினில் ஏறி ஓடு போய் சேருமா?
ஊடு போய் சேரும்.
அதில் நான்
சாப்பிட்றோம், ட்ரெயின் அக்கா ஸ்பெஷல் மதுரையோட ஸ்பெஷல் சாப்பிட்றோம் இன்னைக்கு.
ஜிகிருந்தாவா?
முருகா மன்னிச்சிரு முருகா.
ஹாய் வேஸ், சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக வந்துட்டோம். முதல் படை வீடான அறுபடை வீடில் முதல் படை வீடான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நல்ல தரிசனம். இன்னைக்கு ராஜ அலங்காரம். சாமியை வந்து ரொம்ப நல்லா பார்க்க முடிஞ்சுது. நல்ல அலங்கார அலங்காரத்தோட காட்சியளித்தார் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி.
எங்க உங்களை காணோம்?
ஹாய் வேஸ், சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆ ஆ வீடியோ ஓடுது, வீடியோ ஓடுது, வீடியோ ஓடுது. நல்ல தரிசனம், சாமி கும்பிட்டாச்சு. என்ன மேரேஜா ஃபங்க்ஷனா? போய் சாப்பிட்டு போயிடலாமா? சுகந்தி, சுகந்தி ஃப்ரேம்குள்ள வா சுகந்தி.
பேச காட்டணுமா?
ஆமாம் காட்டுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டோம், சாமி கும்பிட்டோம்.
சாமி கும்பிட்டீங்களா? என்ன சொன்னார் முருகர்?
முருகர் அடுத்த தடவை குடும்பத்தோட வாழ்த்துக்கள்.
ஓகே மேடம், உங்களை என்ன சொ என்ன சொல்லியிருக்காரு? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டீங்களா? முருகர் என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க மேடம்.
அடுத்த தடவை வான்னு
அவங்கள குடும்பத்தோட வர சொன்னாருங்களா? நீங்க என்ன இப்படி மொட்டையா சொல்றீங்க?
என்னைய அடுத்த தடவை வான்ஸ் மட்டும் சொன்னார்.
அது மட்டும் சொன்னாருங்களா?
குடும்பத்தோட வர்றதை அவர் தான் முடிவு பண்ணணும்.
பார்த்து பார்த்து வண்டி உடஞ்சிட போகுது.
உங்களுக்கு என்ன சொன்னார் முருகர்?
முருகரா அருள் கொடுத்துட்டாரு.
ஆ
நான் ரொம்ப நாளா வேண்டுதல்.
நீ என்ன சொன்னியா அடுத்த தடவை வர சொல்லி?
ஆ ஒரு வழியா அருளை கொடுத்துட்டாரா?
ஆமா,
சரி.
ஆறுபடை வீடும் இந்த வருஷத்துல பார்க்கணும்னு நினைச்சேன். ரெண்டு வீடு பார்த்துட்டேன், மூணு வீடு பார்த்துட்டேன், இன்னும் மூணு வீடையும் பார்த்துருவேன்.
ஆ இப்போ ஓகே.
இந்த வருஷத்துல பாத்துடணும் முடியும்.
இந்த வருஷத்துல என்ன இருக்க போகிறதே? ஒரு மாதம் தானே இருக்கு.
திருத்தணி போயிட்டு வந்துட்டேன், சி திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ
என்ன
சுவாமி மலையும் பழனி மலையும்.
பழனி தான் நான் பார்க்கணும், பார்த்துருவேன்.
ஓகே, எனக்கும் வந்து அறுபடை வீட்டுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணணும்னு வேண்டுதல் இருக்குது.
ஆ
எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போகணும்னு வேண்டுதல் இருக்குது. அறுபடை வீட்டுக்கும் ஒரு படை வீட்டுக்கு தான் கூப்பிட்டு போயிருக்கேன்.
ஆ ஆ
ஐந்தாம் படை வீடான திருத்தணிக்கு மட்டும் தான் கூப்பிட்டு போயிருக்கேன்.
ஆ
மீதி ஐந்து படை வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும்.
ஆ
எப்படி இந்த டிசம்பருக்குள்ளே கூட்டம் போக முடியுதான்னு பார்க்குறேன்.
போயிட்டு இன்னும் ரெண்டு பழனியும். என் மனதில் இருந்த பதிவை நான் இதில் பதிவிட்டு விட்டேன்.
ஓகே, bye பாய். ஓகே, அறுபடை வீடு முருகன் சுப்பிரமணிய சுவாமிக்கு ஒரு அரோகரா.